திருப்பாவையினுடைய 25வது பாடல் ஒரு அழகிய பாடல். கந்தம் கமழும் குழலி வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், பந்தார் விரலி. கந்தம் கமழும் குழலி பந்தார் விரலி. இந்த வார்த்தையில் எங்கேயுமே இல்லை தமிழில். கம்பனுடைய தமிழ் செழுமை, ஆண்டாள் தமிழ் இனிமை. கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள். இதில் தான் அந்த பிறப்பு கதையை வந்து வைக்கிறாங்க. ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, உன்னை அருந்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தம் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படிங்கிற. ஒருத்தி மகனாய் பிறந்தாய், தேவகியின் வயிற்றில் மகனாய் பிறந்தாய். தேவகியின் சகோதரனாகிய கம்சன் தன் தங்கையின் வயிற்றில் எட்டாவதாக பிறக்கின்ற குழந்தையால் தன் உயிருக்கு தீங்கு நேரும் என்று நினைத்து தேவகியையும் வசுதேவரையும் சிறையிலே அடைத்து பிறக்கின்ற குழந்தைகளையெல்லாம் கொன்று கொண்டிருக்கிறான். இரக்கமற்றவன், உயிர்களுக்கு துன்பம் இழைப்பவன், உயிர்களை வருத்துபவன் தன் தங்கையையும் வருத்தி தங்கையின் குழந்தைகளை கொல்லத் துணிகின்ற பெரும் கொடுமை செய்பவன். ஆனால் எட்டாவதாக பிறந்த கண்ணனை அவனால் அழிக்க முடியவில்லை. வசுதேவரும் தேவகியும் நந்தகோபனையும் யசோதை பிராட்டியையும் இரவோடு இரவாக அழைத்து அவர்கள் கையிலே கண்ணனை கொடுத்து பத்திரமாக வளர்த்து இவனை ஆளாக்குங்கள் கொடுத்து விடுகிறார்கள். ஆயர்குடிக்கு கண்ணன் வந்து விடுகிறான். இதனைத்தான் ஆண்டாள் இந்த முதல் அடிகளிலே வைக்கிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர.
தருக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. எதனையும் தன்னால் செய்ய முடியும், எக்குற்றத்தையும் நிகழ்த்த முடியும், எவர் உயிரையும் அழிக்க முடியும், தன்னை கேட்பதற்கு யாருமில்லை, தன்னை அழிப்பதற்கும் யாரும் இல்லை என்று நினைத்து செருக்கு கொண்டு அலைந்தவன் கம்சன், அகங்காரம் கொண்டு அலைந்தவன் கம்சன், ஆணவம் கொண்டு வாழ்ந்தவன் கம்சன். ஆனால் அவன் உன்னை அழிக்க முடியும் என்று நினைத்தான், அவனால் முடியவில்லை. பல அரக்கர்களை அனுப்பினான், அரக்கர்கள் அழிந்தார்கள், நீ அவர்களை வென்றாய். அதனால் உன்னை அழிக்க முடியும் என்ற கருத்தை பிழைப்பித்தாய், தவறாக்கினாய். இப்படி அவனுடைய ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் முடிந்ததால் அவன் மேலும் மேலும் துன்பமுற்றான், வேதனையுற்றான். அதனால் அவன் அடிவயிற்றில் நீ நெருப்பாக எரிந்து கொண்டிருந்தாய். உன்னை அழிக்க நினைத்து அவன் எரிந்து கொண்டே இருந்தான். நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, பேரொளி பிழம்பே, பெருஞ்சுடரே, ஒளிச்சுடரே, எம்பெருமானே, நாராயணா, பரந்தாமா, உன்னையே நினைத்து நினைத்து உருகி வந்தோம், உன்னை அருந்தித்து வந்தோம். பறை தருதியாகில் பாவை நோன்பு நோற்பதற்கான பொருள்களை, பறையினை தருவாய் என்றால் நாங்கள் மகிழ்ந்து செல்வோம். திருத்தக்க செல்வமும் பாவை நோன்பு நோற்றால் எங்களுக்கு தேவையான செல்வத்தை எல்லாம் மிகுதியாக பெறுவோம். உனக்கு சேவகம் செய்வோம், உன்னை பாடுவோம், மகிழ்ந்து வாழ்வோம். உன்னையே நம்பி வந்திருக்கின்றோம், உன்னையே எண்ணி வாழ்கின்றோம், உனக்கே சேவை செய்கின்றோம். உன்னை விட்டா நாங்கள் யாரிடம் கேட்போம்? எங்களுடைய வருத்தத்தை தீர்ப்பாயாக.